வங்கதேச இடைக்கால அரசின் தலைவராக நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸை நியமித்து அதிபர் முகமது ஷஹாபுதீன் உத்தரவிட்டார். வங்கதேச அதிபர் முகமது ஷஹாபுதீன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் முப்படைகளின் தளபதிகளுடன் இடஒதுக்கீட்டு போராட்டத்தை முன்னின்று நடத்திய மாணவர் அமைப்பினரும் கலந்து கொண்டனர். அப்போது ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாட்டை விட்டு வெளியேறி இருக்கும் நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் யூனுஸ் தலைமையில் விரைவில் இடைக்கால அரசு விரைவில் அமைக்கப்படும் என்று தங்களிடம் உறுதி அளிக்கப்பட்டதாக மாணவர் அமைப்பினர் தெரிவித்தனர். மேலும் இடைக்கால அரசில் அங்கம் வகிக்கும் 10, 14 முக்கிய நபர்களின் பெயர் பட்டியலை மாணவர் அமைப்பினர் சமர்ப்பித்துள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.